ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரளாவில் இருக்கிற ஒரு டேமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு அழகான டேமு. பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் சித்தூர் தாலுக்கில் நெல்லிமேடுங்கிற ஒரு இடத்துல தான் இந்த டேம் இருக்குது. அதாவது மெயின் ரூட்லேருந்து பார்த்தீங்கனால தெரியும், ரொம்பவுமே ஒரு அழகான டேமு. இந்த டேமினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா kambalathara அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பாளம் விரித்த மாதிரி இருக்கிற ஒரு தரை அப்படின்னு. இது முதல்ல எல்லாம் வந்து ஒரு சின்ன டேமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல்ல வந்து இதை வந்து விரிவுபடுத்தி கொஞ்சம் பெருசு பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த டேமினுடைய அந்த ஏரி இருக்குது பாருங்கள், ரோடு, அதுக்கு மேலே தான் நிற்கிறேன். இந்த டேமுக்கு ரைட்ஸ் அந்த ஆப்போசிட் சைடுமே இன்னொரு டேம் இருக்குது. அந்த டேமினுடைய பேர் வந்து வெங்கல கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்கல கஜம் அப்படின்னா வெங்கலம் போல் இருக்கிற ஒரு யானை அப்படிங்கிறது. இது ஒரு டேமு. இந்த ரெண்டு டேமுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ரொம்பவுமே ஒரு அழகான இடம். இப்போது சாயங்கால நேரம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த சன்செட் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும் இந்த ஏரியாவில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷனாக மாறிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறையா பேர் வர தொடங்கிட்டாங்க. இப்போ சண்டேயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூட்டமாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒன்று சொல்லிக்க விரும்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த டேமில் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஆழமெல்லாம் தெரியாமல் திடீர்னு உள்ளே விழுந்துடுறாங்க. அது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கிடுது. ஏன்னா ரொம்ப ஆழம் இருக்கும். புதுசாக வர்றவங்க யாரும் இறங்காமல் இருந்தால் சரி. நமக்கு இந்த டேம் பொள்ளாச்சி கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் ரொம்ப பக்கம். ஏன்னா இது ஒரு கேரளா கடற்கரை ஸ்டைலில் இருக்கும். அதாவது ஒரு காயல் ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நீல வானம், அந்த பனை மரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும். அந்த அட்மாஸ்பியருமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சில்லுன்னு அடிக்கும், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் மே மாதங்கள்னு மட்டும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி எல்லா மாதமுமே தண்ணி ஃபுல் பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த டேமில் வந்து அதிகமான சினிமாக்கள் வந்து இப்போ ஷூட் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஷார்ட் ஃபிலிம், ஃபுல் மூவி அப்படின்னு சொல்லி எல்லா படமே வந்துட்டுருக்கு. நிறைய படங்கள். இப்போ கடைசியாக வந்த ஒரு தமிழ் படம் அப்படின்னா கார்த்தியினுடைய ஜப்பான்கிற படம் தான். அதுக்கப்புறம் நிறையா மலையாள படங்கள் எல்லாம் ஷூட் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ கூட ஒரு ஷார்ட் மூவி ஒன்று போயிட்டுருக்கு, நிறையா போயிட்டுருக்கு. நான் இன்றைக்கி வந்தப்போ கூட நான் இந்த டேமுக்கு பக்கத்தான் என்னுடைய வீடு. நான் சின்ன பையனாக இருக்கும்போது, அதாவது என்னுடைய அந்த டீனேஜ் ப்ரா வயசுலலாம் வந்து இங்கே தான் எப்போவுமே குளிப்பேன். ஏன்னா இப்போ வந்து ஒர்க்கு நிறையா இருக்கிறனால இங்கே வர முடியல. ஏன்னா காலையில் நேரத்தில் அந்த டைமெல்லாம் வந்து ஒரு ஆறு மணிக்கு இங்கே வந்துடுவோம். டேமுக்கு வந்து இந்த பனை மரத்தில் வந்து நொங்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டு ரொம்ப டைம் எடுத்து இங்கேயே இருப்போம். ஒரு பத்து மணி வரைக்கும் இங்கேருந்து அதுக்கப்புறம் தான் போவோம். ஏன்னா காலையிலேயே நொங்கெல்லாம் சாப்பிட்டனால பசியெல்லாம் ஆகாது. அப்படியே ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்பவுமே ரஷ் ஆயிடுச்சு. ஏன்னா நிறையா பேர் டூரிஸ்ட் வர தொடங்கிட்டாங்க. ஏன்னா இதனுடைய அழகு அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த டேமை வந்து இப்போ வந்து ஆழப்படுத்த போகிறாங்க. ஆழப்படுத்துறதுனால இந்த டேமினுடைய அந்த அழகெல்லாம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த தென்னை மரங்களெல்லாம் இனிமேல் எடுத்துடுவாங்க. இனி இந்த தென்னை மரங்களெல்லாம் இருக்காது, சாதாரண ஒரு டேம் மாதிரி தான் இருக்கும். அது ஆழப்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா இந்த மரங்கள், இந்த மேடு அன்ன பகுதிகள் எல்லாமே தோண்டி எடுத்துருவாங்க. நிறையா பேர் இந்த ஏரியாவை பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி பார்க்காதவங்க வந்து நீங்கள் கூடிய விரைவில் வந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளே இதை வந்து பார்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறமா வந்து இந்த ஏரியாவெல்லாம் எடுத்தால் இது எதுவுமே பார்க்க முடியாது. ரொம்ப ஒரு அழகான ஏரியாவாக இருக்கும். நிறையா படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பொதுவாக வந்து ஒரு இயற்கை காட்சிகள் பார்க்குறது அப்படிங்கிறது, இந்த டேமு இந்த மாதிரி வீடுகளெல்லாம் பார்க்குறதும் அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா பார்க்குறது ரொம்ப கஷ்டம், எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகான இந்த மாதிரி வீடுகள், குடிசை வீடுகள், அதில் இருக்கிற மக்கள், அப்புறம் இந்த மாதிரி மரங்கள், இங்கே ஒரு அரச மரம் இருக்குது, அதுக்கு பக்கத்தாடி ஒரு கோவில் அப்படின்னு நிறையா இருக்குது. நீங்கள் பொள்ளாச்சி இல்லை கோயம்புத்தூரெல்லாம் இருந்துன்னா அங்கேருந்து ரொம்ப பக்கம்தான். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர், கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் இருக்கும். உங்கள் விடுமுறை நாட்களெல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பராக கொண்டாடலாம். ஒரு ரொம்பவுமே ஒரு அமைதியான இடம். உங்களுக்கு வந்தால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப நல்ல இடம், அந்த மனசுக்கு நிறைவான ஒரு இடம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த தண்ணி, அந்த மரங்கள், அந்த இயற்கை காட்சிகள், அந்த நீல வானம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே அழகாக இருக்கும். நீங்களும் வந்து ரசிக்கலாம். உங்களுக்கு இதோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுத்து வைக்கிறேன். இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் பார்த்து வந்துக்கலாம் லொக்கேஷனில்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த டேமினுடைய அழகையெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டேன். ரொம்ப அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.